சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கூடவே கமெண்ட்டும் பண்ணுங்க.
வணக்கம். பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். நான் அனு பேசுகிறேன். இந்த ப்ரோக்ராம் பேர் என்னன்னா COFFEE WITH ANU. இந்த ப்ரோக்ராமில் நம்ம என்னென்ன தெரிஞ்சுக்க போகிறோம், யாருக்காக இந்த ப்ரோக்ராம் யோசிக்கிறீங்களா? இதோ பேரண்ட்ஸ்க்காக, ஹவுஸ் ஒய்ஃப்காக, மெயினாக டீனேஜ் பசங்களுக்காக நான் இதை ஃபோக்கஸ் பண்ணுறேன். நான் யாருன்னு ஃபஸ்ட்டு உங்களுக்கு எல்லாத்துக்கும் சொல்கிறேன். நான் அனுராதா, MBA MPhil complete பண்ணியிருக்கேன். பேசிக்கலாக நான் ஒரு ஹவுஸ் ஒய்ஃப்னு சொல்லுவேன். பட் வீட்டில் நான் என்னென்ன பண்ணுறேன்னா aari work, machine embroidery, craft work செஞ்சு சேல் பண்ணிகிட்ருக்கேன். சேம் டைம் பசங்களுக்கு ட்ராயிங் கிளாஸ் எடுத்துகிட்ருக்கேன். இது இல்லாமல் க்ளே ஒர்க்ஸ், அந்த மாதிரி நிறைய மல்டி டாஸ்க் ஒர்க் செஞ்சிட்ருக்கேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக செஞ்சிட்ருக்கேன், எந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸும் இல்லாமல். அதே போல் என்னோடய ஃபீல்டான சைக்காலஜி எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுவும் சின்ன பசங்களை ஃபோக்கஸ் பண்ணி ஏன் அவங்க இந்த மிஸ்டேக் பண்ணுறாங்க, இந்த மிஸ்டேக் செய்யாமல் இருக்க என்ன பண்ணணும் அப்படின்றத நான் ரொம்ப யோசித்து உங்களுக்காக இதெல்லாம் சொல்ல வந்திருக்கேன். இன்னும் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம்லாம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், அதை பற்றி நாம் பேசலாம், இன்னும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.